ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது நான் எடுத்துட்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இருந்து பிரபல நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஓய்வை அறிவிக்க இருக்காராம். இந்த தகவல் தான் ரசிகர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய அணியில மிகவும் பிரபலமான ஒரு ஆல்ரவுண்டரா, லெஃப்ட் ஹேண்டட் பவுலரா வலம் வந்து கொண்டு இருந்தவர் தான் ரவீந்திர ஜடேஜா. சென்னை அணியோடைய நட்சத்திர ஆல்ரவுண்டராகவும் செயல்பட்டு வர்றாரு. கடந்த ஆண்டு நடைபெற்ற T20 தொடர் முடிந்தவுடன், வேர்ல்டு கப் தொடர் முடிஞ்ச உடனே T20 தொடர்ல இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தாரு. அதற்கு பிறகு டெஸ்ட்ல மட்டுமே விளையாடுவான் அப்படின்னு தெரிவித்திருந்தாரு. தொடர்ந்து டெஸ்ட்ல மட்டுமே கவனம் செலுத்தி கொண்ட ரவீந்திர ஜடேஜா பாத்தீங்கன்னா இப்ப தற்போது நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர்ல சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காததுனால அவர் தற்போது டெஸ்ட் தொடர்ல இருந்து ஓய்வு அறிவிக்க இருப்பதாக சில தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவருடைய எக்ஸ்தல பதிவுல அவருடைய ஜெர்சி மற்றும் அந்த நம்பரை பதிவிட்டு இருக்காரு. இதுதான் தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா டெஸ்ட் தொடர்ல இருந்து ஓய்வு அறிவிக்க போறார் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஜெர்சியை பதிவிட்டு இருக்காரு அப்படின்னும் இதனால மிகுந்த கவலையில எல்லோருமே இருந்து வராங்க. விரைவில் ரவீந்திர ஜடேஜா சர்வதேச டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வை அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.